சொந்த கட்சிக்காரர்களே விஜய்க்கு அட்வைஸ் பண்ற இடத்துக்கு விஜய் வந்து நிக்கிறாரு. ஒரு நடிகனா கொண்டாடிட்டு போயிடலாம் விஜய், அவ்வளவுதான். அரசியல் கிரசியல் இதற்கெல்லாம் அன்பிட் விஜய். வணக்கம் தோழர்களே. கரூர் துயரச் சம்பவம் அடுத்தடுத்து வெளியாகும் வீடியோக்கள் விஜய் கட்டமைத்த பொய்களை எல்லாம் உடைச்சு நொறுக்கிற வீடியோக்களாக அவை இருக்கின்றன. சொந்த கட்சிக்காரர்களே விஜய்க்கு அட்வைஸ் பண்ற இடத்துக்கு விஜய் வந்து நிக்கிறாரு. இதுக்கு இடையில ஆயுத பூஜை கொண்டாடி இருக்கிறாராமா. அந்த கேரவனுக்கு பூஜை நடந்திருக்கு நேத்து. அந்த புகைப்படங்கள் வெளியாகி பேர் அதிர்ச்சியை உண்டு பண்ணி இருக்கிறது. என்ன நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல உங்களுக்கு தெரியுங்க. கரூர்ல நாற்பத்தோரு பேர் செத்த பிறகும் கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாம, கொஞ்சம் கூட வலியும் வேதனையும் இல்லாம விர்ச்சுவல் வாரியர்ஸ் என்று சொல்லிக்கொண்டு தங்களுடைய தற்குறி ரசிகர்களை வைத்து பொய்யையும் புரட்டையும் பரப்பிக்கிட்டே இருந்ததுதான் விஜயோடைய வேலை. செத்து போனவங்களுக்காக நாலு நாள் கழிச்சு வந்து நீலி கண்ணீர் வடிச்சாரு. அதுல கூட கண்ணீர் இல்ல, வன்மம் இருந்தது. ஆழுகிற திமுக மேல இருந்த வன்மம் செத்து போன குடும்பங்கள் மேல அன்பா இல்லை. அதுவே பலரும் வெளியேறுவதற்கு ஒரு பெரிய காரணமாச்சு. இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்க, இவங்களுக்காக நின்ன அத்தனை பத்திரிகைக்காரங்களும் இவங்களுக்கு எதிரா பேசுற ஒரு இடத்துக்கு விஜயோடைய வீடியோ கொண்டு வந்து சேர்த்துச்சு. அதெல்லாம் தாண்டி இப்போ இந்த தொலைக்காட்சி ஊடகங்கள் எல்லாம் நிறைய வந்து வீடியோ எடுத்திருந்தாங்க. அதுலயும் ட்ரோன்ஸ் வச்சு எடுத்திருந்தாங்க, நிறைய வீடியோக்கள் எடுத்திருந்தாங்க. இப்போ அந்த வீடியோக்கள் ஒண்ணுன்னா வெளிவந்துட்டு இருக்கு. பேர் அதிர்ச்சி யாருக்குன்னா விஜய்க்கு. விஜய் அவுத்து விட்ட பொய்யெல்லாம் உடைக்கிற வீடியோக்களா இருக்கு. நாம ரெண்டு விஷயத்த பாப்போங்க. முதல்ல இந்த வீடியோவை பாருங்களேன்.
எப்படி படுத்திருப்பாங்க.
பாத்தீங்களா? ஏங்க நெஞ்சு உடஞ்சிருங்க, ஈரக்குலைய அறுத்து போட்ட மாதிரிங்க. அந்த அம்மா, அந்த குழந்தைய பெத்த அம்மாவுக்கு வாய் பேச முடியாது, காது கேட்காது. இந்த குழந்தையோடைய அந்த பேச வச்சு அதை வீடியோ எடுத்ததே அந்த பொண்ணுதான். அதை பார்த்துட்டு அந்த அம்மா கதறுது பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் போன்ல கூட பேசல பாதிக்கப்பட்டவங்ககிட்ட. நாப்பத்தோரு பேர் தானே, போன்ல பேச என்ன ஆகி போயிரும்? ஏன் டெய்லி கூட ஒரு அஞ்சஞ்சு பேருக்கிட்ட பேசு, நீ பெரிய அப்பா டக்கரா இருந்தா பேசிருக்கலாம் இல்லைங்க. போன்ல கூட பேசலங்க. நீ எல்லாம் தலைவனுக்கே அன்பிட்டுங்க. விஜய் அரசியலுக்கே அன்பிட். ஒரு நடிகனா கொண்டாடிட்டு போயிடலாம் விஜய், அவ்வளவுதான். அரசியல் கிரசியல் இதற்கெல்லாம் அன்பிட் விஜய். கண்ணுக்கு முன்னாடி அத்தனை பேர் செத்து இருக்கிறாங்க. செத்த பிறகு மாத அவங்களுக்கு ஒரு போன் கால்ல கூட உன்னால போன் பண்ண முடியல. ஒரு ரெண்டாம் கட்ட தலைவர்கள் ஓடி ஒளியிறானுங்க. உள்ளூர்ல இருக்கிற தொண்டைங்க எல்லாம் கடுப்புல இருக்காங்கன்னா நீங்க எல்லாம் குறைந்தபட்சம் அரசியல் கட்சி நடத்துறதுக்கே தகுதியற்றவர்களா இருக்கீங்க. ரெண்டாவது பாருங்களேன் இந்த வீடியோவை.
பாத்தீங்கல்ல, ஒரு கட்சி தலைவன் லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி எத்தனை பேர் பொழப்ப கெடுத்து அம்புட்டு பேரு செத்து சுண்ணாம்பாயி இந்த லட்சணத்துல நான் பெரிய யோகியன் சிஎம் சார் பழி வாங்கணும்னா என்ன பழி வாங்குங்க, எங்க ஆளுங்க மேல கை வைக்காதீங்க. கூச்சமா இல்ல மிஸ்டர் விஜய்? கேடுகட்ட சில்லற அரசியலை நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. நிறுத்திருங்க இதோட. உங்க இமேஜை நீங்க டேமேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க ஆளுங்க போடுற வீடியோ எல்லாம் உங்க ஆளுங்க போடுற வீடியோ, ரொம்ப தெளிவா அண்டர்லைன் பண்ணி சொல்றேன், அது பொதுமக்களுடைய கருத்து இல்லை. உங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ் என்று நீங்க கொண்டாடுனீங்க பாருங்க, அவனுங்க அவன் வீட்டு பிள்ளைய வச்சு அவன் வீட்டு பொண்டாட்டிய வச்சு அவங்க ஆளை வச்சு அவங்களா போட்டுக்கிட்ட வீடியோ. பொதுமக்கள் காரி துப்பிட்டு இருக்கிறாங்க. உங்களை தனி தீவுல கொண்டு போய் வச்சு எதுவுமே தெரியாம ஒரு கூட்டம் வச்சுட்டு இருக்கு, பாத்துக்கோங்க. இதுக்கு இடையில தான் பல பதபதைக்கிற வீடியோக்கள் வந்திருக்கு. அங்க விஜய் பேசிட்டு இருக்காரு. நாம தான் முத முதல்ல ஒரு ஆறு நாளைக்கு முன்னாடியே சில வீடியோஸை கண்டுபிடிச்சு போட்டோம். ஒரு ஆறு நாளைக்கு முன்னாடியே, ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடியே போட்டோம். அதாவது இன்சிடென்ட் நடந்த ரெண்டாவது நாளே நம்ம போட்டோம், ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி. புது புதுசா வீடியோ வந்துட்டு இருக்குங்க, பேர் அதிர்ச்சி தர வீடியோவா இருக்கு. அதுல நீங்க பாத்தீங்கன்னா நம்ம நாலு நாளைக்கு முன்னாடியே நம்ம போட்டோம். விஜய் பேசிட்டு இருக்காரு, இங்க செத்து கிடந்தாங்க ரெண்டு இளைஞர்கள், நம்ம அதை போட்டோம். இன்னைக்கு அந்த ரசிகர்கள் தொண்டர்கள் அங்க நின்னுட்டு கத்துறாங்க. விஜயன்னா சைகையில பேசுறான், குரல் கூட கேட்காம போயிடலாம், சைகையில சொல்றான், விஜய்னா செத்துட்டாங்க, பத்து பேர் செத்துட்டாங்க, பத்து பேர் செத்துட்டாங்க, தயவு செஞ்சு நிறுத்திட்டு கிளம்புங்க, எல்லாரும் சாவ போறாங்க அப்படின்னு கத்துறாங்க ரசிகர்கள். பாருங்களேன். இதாவது பரவாயில்லைங்க, ஒரு கட்டத்துக்கு மேல அவர் கண்டுக்கவே இல்லை. அவர் தான் பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி பாடுறதா இருந்தா இருபது வருஷமா பாடி இருக்கணும் அந்த பாட்டை. ஏன்னா இருபது வருஷமா பத்து ரூபா ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நல்லாவே தெரியும். அது குறித்து தொடர்ந்து புகார் வந்துகிட்டு தான் இருக்கு. பாட்டிலுக்கு பத்து ரூபா இவர் பாட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா டே நிப்பாட்டுறான்றானுங்க தம்பிங்க, தொண்டைங்க, ரசிங்க, டே நிப்பாட்றா, இங்க செத்துட்டு இருக்காங்கடா, நீ வாட்டுக்கு பாடிக்கிட்டு இருக்க, பேசிக்கிட்டு இருக்க, நிப்பாட்டுறாங்க, உயிர் போயிட்டு இருக்குடா அப்படின்னு போடா வாடானே பேசியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்தோம், கெட்ட வார்த்தையில ஒரு அம்மா பேசிச்சு, டே நிப்பாட்றா அப்படின்னு. அதத்தான் இங்கே நடந்திருக்கு. போற வரேன் பூரா விஜய போட்டு பொளந்திருக்கானுங்க, அசிங்கமா திட்டி இருக்கிறானுங்க. டே நிப்பாட்றா, இங்க உசுர் போயிட்டு இருக்குடா, நீ பாட்டுக்கும் அரசியல பாத்துட்டு இருக்க அப்படின்னு தலையில தட்டி இருக்காங்க. பாருங்களேன்.
ஆயிரம் ஏக்கருக்கு மேல அந்த ஏரி நல்லா இருந்தா விவசாயம் செழிப்பா இருக்கும். விவசாயம் செழிப்பா இருந்தா மொத்தமா பல லட்சம் குடும்பம் சந்தோஷமா இருக்கும். ஆட்சி, அதாவது உங்க ஆட்சி வரும். அன்னைக்கு இந்த பஞ்சப்பட்டி ஏரிக்கு உயிர் வரும்.
உங்க முகத்தில் நிம்மதி சந்தோஷம் எல்லாம் திரும்ப வரும். ஜவுளி தொழில் கரூர் நகரை வளர்த்தெடுக்குது. இருந்தாலும் மக்கள் பாதிக்காத வண்ணம் ஜவுளி தொழிற்சாலைகள் இருந்து வெளியேறிய கழிவுகளை சுத்திகரிக்க. இப்ப நான் ஒரு விஷயத்தை பத்தி முன்னாடியே பேசலாம்னு சொன்னேன்ல, இப்ப அந்த விஷயத்துக்கு வருவோம். இப்போ கரூர்ல ஆ, வழி விட்டுருங்க. அகைன்.
பாத்தீங்கல்ல, இதுல இன்னொரு பொய் பரப்புரை பிரச்சாரத்தை விஜய் கும்பல் செஞ்சது. இவங்க பக்கத்துல இத்தனை ஆஸ்பத்திரி இருந்துச்சு, அங்கெல்லாம் போகாம எதுக்கு அரசு மருத்துவமனைக்கு போனாங்க? அதனால இவங்களை வேணும்னே கொல்றதுக்கு தான் அரசு மருத்துவமனைக்கு போனாங்க. இப்படி ஒரு இது இருந்துச்சா இல்லையா? தொடர்ந்து பேசுனாங்களா இல்லையா? பக்கத்துல இவ்வளவு ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது எதுக்குங்க அங்க கொண்டு போய் சேர்த்தாங்க? இது தொடர்ந்து பலரும் விஜயோடைய தொண்டரடி பொடிகள் சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம். பக்கத்துல ஆஸ்பத்திரி இருக்கும்போது வேணும்னே ரொம்ப தூரம் கொண்டு போய் தான் கொன்னுட்டாங்க. அப்புறம் பழைய பணம் ஏற்கனவே செத்து போன கும்பல் அவங்களையெல்லாம் வச்சுதான் இவ்வளவு பேர் செத்துட்டாங்கன்னு பொய் சொன்னாங்க அப்படின்னு கிளப்புனாங்க. இவ்வளோன்னு மூளை இருக்கிறவன், கொஞ்சம் நாகரிகம் இருக்கிறவன், கொஞ்சம் மனித உணர்வு இருக்கிறவன் யாரும் இப்படி பேசியிருக்க வாய்ப்பே இல்லை. ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் பேசுறாருங்க. முத அப்போலோ ஹாஸ்பிட்டல் போறோம், அங்க நிறைஞ்சிருச்சு. அமராவதி ஹாஸ்பிட்டல் போறோம், அங்கேயும் ஃபுல்லு. அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம தூக்கிட்டு எங்க போறோம்? ஏழு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போறோம். இங்க எல்லாம் நிறைஞ்சிருச்சு, ஏற்கனவே கொண்டு போய் எல்லாத்தையும் சேர்த்துட்டோம், அங்க இடம் இல்ல, அதனால நாங்க வந்து மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் போறோம். நீங்க ஒருவேளை இவர்களுக்கு கொஞ்சம் உயிர் இருந்தா கூட காப்பாத்திருப்பாங்க, டாக்டர்ஸ் போராடுவாங்க. இன்னும் சொல்ல போனா தனியார் மருத்துவமனைகளை விட காப்பாத்தவே முடியாதுன்னு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல இருக்கிற ஆட்களை எல்லாம் இங்கதான் காப்பாத்தி இருக்கிறாங்க. யாரு? அரசு மருத்துவமனையில காப்பாத்திருக்காங்க. நானே நிறைய தோழர்களை காப்பாத்தி விட்டதை நான் பார்த்திருக்கேன். அப்படிதான் கொண்டு ஓடுறாங்க. ஓடுனா அங்க காப்பாத்த முடியாத சூழ்நிலை. அப்ப அந்த டிரைவரு பேசுறாரு, என்னென்ன அட்டகாசம் பண்ணிருக்காங்கன்னு ஒரு பெரிய வீடியோங்க, அவ்வளவு நம்ம போட முடியாது. ஆம்புலன்ஸ் டிரைவர் பேசியிருக்காரு, நான் இந்த ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனேன், ஃபுல் ஆயிருச்சு, அதுக்கப்புறம் மெடிக்கல் காலேஜ்ல இருக்கிற கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போனேன். அப்ப விஜய் கும்பல் கட்டமைச்சது என்ன? வேணும்னே மெடிக்கல் அங்க கொண்டு போய் கொன்னுட்டாங்க. இப்ப புரியுதா? இங்க இடமே இல்லை, ஹாஸ்பிட்டல் ஃபுல், அதனால அங்க கொண்டு போனாங்க. சரிங்க, இன்னொரு விஷயம் இந்த கும்பல் பண்ணிருக்கு, ஆம்புலன்ஸ் போக விடலைங்க. ஆம்புலன்ஸ் காரனோட போனாலும் வழி விடல ஒண்ணு. ரெண்டாவது ஆம்புலன்ஸை நிறுத்தி சாவியை புடிங்கிருக்காங்க. ஆம்புலன்ஸ் டிரைவர் அடிச்சிருக்காங்க. டிரைவர் அடிச்சது உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி. சாவியை புடிங்கிட்டாங்களாம். சாவியை புடிங்கிட்டாங்க, உள்ள ஆள் இருக்காங்கன்னு காட்டின பிறகு விட்டுருக்காங்க. இதுல ஒரு அஞ்சு நிமிஷம் வீணா போயிருக்கும். இப்ப கொன்னதே இந்த கும்பல் தான். அரை உயிரோட எங்கிட்டாவது போய் காப்பாத்தாங்கன்னு ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ் போனாங்கன்னா இவன் பூரா காலி பண்ணி வச்சிருக்கான். இன்னொன்னு நடந்திருக்கு, ஒரு அம்மா அந்த கூட்டத்துல ஆடை கிழிஞ்சு நிர்வாணம் ஆயிட்டாங்களாம்.
இந்த நிர்வாணமான அம்மா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் தன்னுடைய டிஷர்ட்டை கழட்டி போட்டு விட்டாங்க. போட்டு விட்டு அந்த அம்மா உள்ள வச்சு ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டாரு. இந்த சூழ்நிலையில பாத்தீங்கன்னா அவர் சட்டை இல்லாம வர்றாருல, அவரை போட்டு அடிச்சிருக்காங்க. தற்கூரி கும்பலுங்க, தற்கூரி கும்பல். எனக்கு தெரிஞ்சுங்க, நீங்க உத்தரப்பிரதேசம், பீகார் இந்த மாநிலங்கள்லாம் பார்த்திருக்கோம். என்னடா மாப் மென்டாலிட்டியா இருக்கான், என்னடா இது ஒரு ஒரு குழு மனப்பான்மையில மொத்தமா சேர்ந்தா ஒரு வேலையை பாக்குறான் அப்படின்னு நம்ம பல முறை கிரிட்டிசைஸ் பண்ணிருக்கோம், விமர்சனம் பண்ணியிருக்கோம். இந்த கும்பலை பார்க்கும்போது அவங்க நம்மள என்ன நினைச்சிருப்பாங்க? என்னங்க வளர்ந்த மாநிலம்ன்றாங்க, படிச்ச மாநிலம்ன்றாங்க, பெரியார் மண்ணுன்றாங்க, பகுத்தறிவுன்றாங்க, இந்தியாவிலே அதிகமான போராட்டங்கள் நடத்த மாநிலமா இருக்கு, முதல் சட்ட திருத்தத்தை அரசியல் சாசன சட்டத்தை திருத்தின மாநிலம், முதல் இடஒதுக்கீடு பெற்ற மாநிலம், முதல் பெண்களுக்கான சுயமரியாதைக்கான இடஒதுக்கீடு கொடுத்த மாநிலம், முதல் முதல்ல இந்தியாவிலே ஓட்டுரிமை இல்லாத போது தமிழ்நாட்டுலதான் பெண்களுக்கு ஓட்டுரிமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. இவ்வளவு பெருமை இருக்கும் போது இந்த குப்பை கூடங்க இவ்வளவு வந்து மொத்தமா முடிச்சு விட்டாங்க, மொத்தமா முடிச்சு விட்டாங்க. ஒரு சல்லித்தனமா ஒரு கும்பலை நம்ம தமிழ்நாட்டுல வச்சிருந்திருக்கோம். சந்தர்ப்பத்துலதான் அது வெளியாகுது. இதுல திரும்ப திரும்ப இந்த கும்பல் என்ன பண்றாங்க தெரியுமா? எங்க அண்ணன் எங்க அண்ணன் ரொம்ப நல்லவர், எங்க அண்ணனுக்காக அப்படின்னு அழுது அழுது வீடியோ போடுறாங்க. எனக்கு உண்மையிலே புரியல, உங்க அண்ணன் யாரு? இந்த பேசுறாரு பாருங்க, கேளு.
என்ன உலகத்துல யாரும் இல்லாத தலைவராங்க. அந்த முக்குல இருந்தே லைட்டை போட்டு இருந்த இந்த பிரச்சனையில இருந்திருக்காங்க. ஃபேமிலி குழந்தைங்களை அங்கங்க பாக்குறவங்க பாத்துட்டு போயிருப்பாங்க. இங்க போய் மாசு காட்டுறேன், அதை காட்டுறேன், இதை காட்டுறேன் அங்க போய் நின்னுகிட்டு லைட்டை போட்டதுனால தான் நெருக்கிறாங்க. பச்சை குழந்தைங்க, பொம்பளைங்க, பார்க்க முடியலைங்க, அத்தனை பேருங்க.
பாத்தீங்கல்ல, நீனா உலகத்துல இல்லாத தலைவராடா? வர்ற வழியில லைட்டை போட்டு வந்தீங்கன்னா பாத்துட்டு அப்படியே போயிருப்பாங்களடா. நீ கூட்டம் திரட்டணுன்றதுக்கு தானடா இங்க வந்து நிக்கிற. புடிச்சு செம்பிருக்காங்கல்ல. அப்ப என்ன உங்களுக்கு அடிப்படை அறிவு இருக்கு? என்ன அடிப்படையில மக்கள் மீது உங்களுக்கு அன்பும் குறைந்தபட்ச அரசியல் குறித்த புரிதலும் இருக்கு? எதுவுமே இல்லைங்க. மக்கள் காரி துப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் யார் தெரியுமா அப்படின்னு இது பண்ணிட்டு இருக்கீங்க. உன் கட்சிக்கார உனக்கு துப்ப ஆரம்பிச்சிட்டா ஞாபகம் வச்சுக்கோ. ஒரு சின்ன பையங்க சி கே அருண் ஒரு பொறுப்புல இருக்காரு போல இருக்கு, தாவேக்கால தமிழக வெற்றி கழகத்துல பொறுப்புல இருக்கிறவர் நேத்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. கதறிட்டாங்களா, எப்படி அண்ணனை எடுத்து பதிவு போடலாம்? ஏண்டா உங்க அண்ணன் மேல இருந்து குச்சவனா? குறைந்தபட்சம் தங்கள் கட்சிக்காரர்கள் சொல்ற அட்வைஸ் அது கேட்டு தொலைங்கடா. நாங்க சொன்னதான் உங்களுக்கு ஏறாது. இதைத்தானே கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணுங்க, இது வெட்டி வேலை, இது வெட்டி வேலை கேட்கணும்ல. உன் கட்சிக்காரன் சொல்றான், என்ன சொல்றாரு அந்த பையன்? முதல்ல நீங்க பண்றது தப்புனா, பசங்க தப்பு பண்ணும்போது அவங்கள தட்டி சரி பண்ணி வழிப்படுத்துறதுதான் உங்க வேலை. ஆனா நீங்க அவங்களோட சேர்ந்துகிட்டு மேல அவங்களோடய சேர்ந்துக்கிட்டு நீங்க பேசிக்கிட்டு அவங்கள தக்குரியாக்குனீங்கன்னா அவன் இதே வேலையை திரும்ப திரும்ப செய்வான். அது இல்ல உங்க வேலை. தலைவருடைய வேலை அவனை சரிப்படுத்துறது, அவனை நெறிப்படுத்துறது, அவனை அரசியல் படுத்துறது. ரெண்டாவது, இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயத்த அந்த பையன் சொல்றாரு. நீ நாங்க திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சோம், குறைந்தபட்சம் நீங்கள் அறக்கம்பத்துல கட்சி கொடியை பறக்க விடுங்கன்னு. இது உண்மையிலே நியாயமான கோரிக்கை. நம்ம கட்சியில யாராவது ஒரு தலைவர்கள் இறந்துட்டோம்னா அறக்கம்பத்துல பல பறக்க விடுவோம். அல்லது நம்மால யாருக்காவது துயரம் வந்துச்சுன்னா, அல்ல தலைவர்கள் வேற கட்சியில இருந்து செத்தா கூட ஒரு அறக்கம்பத்துல பறக்க விடுறது என்பது அரசியல் பழக்கம், அரசியல் இருக்கிற ஒரு நாகரிகமான ஒரு விஷயம். அதை கூட நீ செய்யல. ஒன்னாலதான் நாற்பத்தோரு பேர் செத்து இருக்காங்க, இன்னும் முப்பது நாற்பது பேர் உயிருக்கு ஆபத்தா ஆஸ்பத்திரியில இருக்காங்க. அப்ப ஒன்னால செத்த, ஒன்ன பார்க்க வந்து செத்த ஓன் கட்சிக்காரங்க செத்துருக்காங்க. அதுல ரெண்டு பிள்ளைங்க எல்லாம் பாவம், கல்யாணத்துக்கு ரெடியா இருந்த பிள்ளைங்க. அந்த வீடியோ நேத்தெல்லாம் மனசு கலங்கி போச்சுங்க. அந்த பையனும் பொண்ணும் லவ் பண்ணிருக்காங்க, ரெண்டு வீடு சம்மதிச்சிட்டாங்க, ரெண்டு பேரும் போய் அங்க நிக்கிறாங்க. கூட்டம் அப்படியே அலமோத ஆரம்பிக்குது. அந்த பிள்ளை தவறி உள்ள விழுந்துருச்சு. உள்ள விழுந்த பிள்ளைய காப்பாத்த உள்ள விழுந்தவன் தான் ரெண்டு பேரும் செத்துட்டாங்க, முதிச்சு கொன்னுட்டாங்க இந்த மாப்பு, இந்த கூட்டம். என்னங்க இது, கண்ணுக்கு முன்னாடி இவ்வளோ கட்சிக்காரன், இவ்வளோ பேர் அடிபட்டு, இவ்வளோ பேர் மிதிப்பட்டு, இவ்வளோ பேர் அவமானப்பட்டு திருத்தலையே நீங்க. கட்சி கொடிய அறக்கம்பத்துல பறக்க விடுறான்னு ஒரு கட்சிக்காரன் கேட்டா அவனை போய் சண்டை போடுவீங்களா? அவன் ஆட்டு மந்தைகளை நீங்க உருவாக்காதீங்கன்றான். மந்தைகளை உருவாக்காதீங்க, நியாயம் இல்ல. கட்சியில ஒண்ணு ரெண்டு பேருக்கு மூளை இருந்துச்சுன்னா அதை ஒத்துக்க மாட்டாங்கப்பா. ஏன் இதை அவர் சொன்னோடனே நான் அங்கீகரிக்கிறேன்னா, இந்த இதை நம்ம எப்படி ஏத்துக்கிறது? போது இந்த வீடியோ பாருங்களேன், யாராவது அக்செப்ட் பண்ண முடியுமா? ஒரு சாதிக்கான இந்த சாதி வெறி கூட்டங்கள், ஒரு இந்த ஜெயந்தி அந்த ஜெயந்தின்னு போகுங்க தெரியுங்களா? அந்த கூட்டத்துல பண்ற அலப்பற மாதிரி பண்ணானா இது என்ன கட்சி? என்னங்க கட்சி இது? ஏங்க இவ்வளவு அலப்பறை பண்றதுக்கு என்னங்க இருக்கு? இது தட்டி வைக்க வேணாமா முதல்லயே? இதத்தான் அந்த பையன் கேக்குறான், இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறான், சரி பண்ணுங்கன்னு. ஆனா அவன் உங்களுக்கு எதிரியா தெரியுறான். அந்த பையன் தெளிவா சொல்றான், நான் அறத்தை பேசுறேன், நான் உண்மையை பேசுறேன், சமநீதியை பேசுறேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றான். அப்போ எதிர்கட்சியில இருந்துகிட்டு உங்களுக்கு அட்வைஸ் பண்றதை கேட்க மாட்டேங்க. ஊர்ல இருக்கிற மனுஷங்க, பொதுமக்கள் உங்களுக்கு சொன்னா அது உங்க காதுல ஏறாது. உங்க கட்சிக்காரன் உன்னை பார்க்க வந்தவன் டே நிப்பாட்ரா டே நிப்பாட்றான்னு பாட்டில கொண்ட செருப்பு கொண்ட எரிஞ்சதே உன் கட்சிக்காரன் உன்னை பார்க்க வந்தவன் தான். ஏன்னா உசுறு போகும்போது நீ ஒரு ஆளே கிடையாது, ஒரு மசுறு தான். அதுதான் அங்க புரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம். கத்துறானுங்க, உசுறு போயிட்டு இருக்கு, பத்து பேர் செத்துட்டாங்க, நிறுத்து, கிளம்பு.
கேட்கலையே. இன்னைக்கு வரையும் இந்த நிமிஷம் வரைக்கும் தான் செய்த தப்ப குற்றத்தை ஒத்துக்கவே இல்லையே விஜய். நீ ஒத்துக்க வேற வேணாம், மன வருத்தப்படுறேன்றத உண்மையான வருத்தத்தோட கூட சொல்லையே. உன் பேச்சுல வருத்தமே இல்லையே, நடிப்பு தானே இருந்தது. மக்கள் அவ்வளவு முட்டாள்கள் நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் உங்களுக்கு எதிராக திரள்றதை நீங்க பாக்குறீங்களா? திரை உலகம் உங்களுக்கு எதிரா இருக்கு. இங்க செலிபிரிட்டிஸ் சொல்லக்கூடிய சின்ன திரையில வர்றவங்க போறவங்க எல்லாம் உங்களுக்கு எதிரா இருக்கிறாங்க. மக்கள் உங்களுக்கு எதிராக திரும்பிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு ஆதரவு கொடுத்த பத்திரிகைக்காரங்க உங்களுக்கு எதிராக திரும்பிட்டு இருக்காங்க. யோசிங்க மிஸ்டர் விஜய்.